ஆண்டு காலமா நாங்க அதிமுக, அதுக்கு தான் ஓட்டு போடுவோம். முடியவே முடியாது. ஆண்டாண்டு காலம் திமுக, அதுக்கு தான் ஓட்டு போடுவோம். முடியவே முடியாது. அதே போல நிலம் இல்லாமல் போனால் நாம் உள்நாட்டில் அகதிகளாவோம். உள்நாட்டு அகதிகளானால் காவிரியில் தண்ணி ஓடிக்கொண்டிருந்தது. இப்ப திரும்பிய பக்கமெல்லாம் காவிரியில் லாரி தான் ஓடிட்டு இருக்கு. மணல் லாரி. மணலை அள்ளி வித்துட்டான். இப்ப மலையை உடைச்சு அனுப்பிக்கிட்டே இருக்கான். கிருஷ்ணகிரியில, தருமபுரியில, சேலம் பகுதியில, கன்னியாகுமரியில, நான் பிறந்த புதுக்கோட்டை பகுதியில, திருச்சி பகுதியில மலையை வெட்டி அனுப்பிக்கிட்டே இருக்கான். இதே சித்தராமையா தண்ணீர் தர மறுக்கிறான். காவிரி காவிரி காவிரியில தண்ணி வரல. காவிரியில் தண்ணீர் வந்தால்தான் ஐந்து கோடி மக்களின் வாழ்வாதாரம். மொழியை இழந்து விட்டோம். மண்ணையும் மண்ணை கொஞ்சம் மண்ணையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு வருகின்றோம். பண்பாட்டை இழந்து விட்டோம். கலாச்சாரத்தை இழந்து விட்டோம். காவிரியின் உரிமையை இழந்து விட்டோம். முல்லை பெரியாற்றில் நம் உரிமையை இழந்து விட்டோம். நீட் தேர்வில் நம் உடமையை இழந்து விட்டோம். வேலை வாய்ப்பில் நம் உடமை நம்முடைய உரிமையை இழந்து விட்டோம். எல்லாவற்றையும் இழந்த இனமாக, நாதியற்ற ஒரு தேசிய இனமாக, உலகத்தின் தொன்மை வாய்ந்த ஒரு தேசிய இனம் இன்றைக்கு அனாதையாக ஒரு ஒளி வாங்கி நின்று நாங்கள் இந்த பிள்ளைகள் கத்திக் கொண்டிருக்கின்றோம்.
வாக்கு கேட்டு வரல, வாக்கு கேட்டு வரல. கேள்விகள் கேட்கிற உங்ககிட்ட எல்லா அரசியல்வாதிகளும் உங்ககிட்ட அடுத்த கட்சி என்னென்ன பண்ணாங்க, நாங்க என்னென்ன பண்ண போறோம், அதனால நீங்க எங்களுக்கு செலுத்தணும், வாக்கு செலுத்தணும்னு வருவாங்க. ஆனா நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், எதுக்கு நீங்க திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தணும்? ஒரே ஒரு காரணம் சொல்லுங்க. திராவிட கட்சிகள் திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதுக்கு வாக்கு செலுத்தணும்? ஒரே ஒரு காரணம் சொல்லுங்க. திராவிட கட்சிகளுக்கே இந்த தமிழக மண்ணில் வேலை இல்லை என்ற போது ஆரிய கட்சிகளுக்கு என்ன வேலை? ஒன்றியத்தை ஆளுகின்ற கட்சியா பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரசுக்கும் என்ன வேலை? பிஜேபிக்கு என்ன வேலை தமிழகத்துல? ஐயா மோடி வந்து தமிழ்நாட்டை என்ன திருத்திட போறாரு? அவர் ஆளுகின்ற வட மாநிலங்களில் பாருங்கள், ஒரு அராஜகமான ஆட்சி, ஒரு தீய சக்தி தான் இந்த பிஜேபி. கூட்டணி கூட்டணி சேர்த்து தன் தோள்களில் மீது சுமந்து வருகிறது சாதிய கட்சி, சமத்துவம் பேசக்கூடிய கட்சி, அனைத்து சமுதாயத்தினருக்குமாக நாங்கள் குரல் கொடுப்போம் என்று கூறிக்கொள்ளும் கட்சி இந்த பாஜகவை தன் தோள் மேல் சுமந்து கொண்டு வருகிறது. என்ன ஒரு கேவலமான நிலை இது! காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு செலுத்துவதற்காக. தமிழகத்துல உள்ள பூர முடியல, தமிழக மக்களை மாத்த முடியல, அதனால என்ன பண்ணுவோம், ஹிந்தியை திணிச்ச மாதிரி ஹிந்திக்காரனையும் திணிப்போம், அவங்கிட்ட வாக்குரிமை கொடுப்போம், கடைசியில ஒன்றரை கோடி பேரும் நமக்கு தானே ஓட்டு போட போறான், நம்ம வந்துடலாம். இப்ப கூட பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டுகிற கூட்டத்துல எல்லாம் தமிழ்காரன் இருக்கான்னு நினைக்கிறீங்களா? ஒரு முன்னாடி நாலஞ்சு வரிசையில தான் இருக்கான், பின்னாடி எல்லாம் பாருங்க இந்திக்காரன் தான் இருக்கான், அவன் தான் இருக்கான். ஒரு நாளைக்கு எழுபது ரூபாய் வாங்கிட்டு நூறு ரூபாய் வாங்கிட்டு இருநூறு ரூபாய் வாங்கிட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கவன் ஒரே நாள்ல ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு கூட்டத்துல நின்னுட்டு ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெயின்ட்டு கிளம்பி போயிடுறான். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலை தான் தமிழகத்துல இருக்குது. இது சத்தியம். சிஏஏ என்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் ஐயா மோடி, உங்களுக்கு தெரியாதது அல்ல. குடியுரிமை திருச்ச திருத்த சட்டம் அது. என்ன சொல்லுது தெரியுமா? ஒரு சட்டம் மத ரீதியாகவே கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றால் இந்தியாவில், இந்திய வரலாற்றில் அது சிஏஏ சட்டம் மட்டும்தான். அதோட ஃபுல் ஹிஸ்டரி நான் சொல்ல விரும்பல. அதுல என்ன சொல்ல வராங்கன்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்து சீக்கியம், பௌத்தவர்கள், சமணர்கள், கிறிஸ்டியன்ஸ், இந்துக்கள் இவர்கள் எல்லாம் சிறுபான்மையினர் என்ற பெயரில் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள். அதனால அந்த நாடுகள்ல இருந்து இடம்பெயர்ந்து வர வேண்டுமானால் வந்து கொள்ளுங்கள், நாங்கள் இந்தியாவில் உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் தந்துடுறோம்னு சொல்றாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு நிலைன்னு பாருங்க. அவர் சொல்லாம என்ன சொல்ல வர்றாருன்னா, இத மொத்தமா இந்தியாவை மொத்தமா நான் இந்துக்களின் நாடாக மாத்திடுறேன், இந்துக்கள் எல்லாம் இங்கு ஒன்று கூடிருங்க, இஸ்லாமியர்களை நம்ம வெளியில துரத்திடலாம், மொத்தமா பாகிஸ்தான் எப்படி இஸ்லாமியர்கள் நாடு என்று அழைக்கப்படுதோ அந்த மாதிரி இந்தியாவை இந்துக்களின் நாடாக மாத்திரலாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் மோடிக்கு வாக்கு செலுத்த போறதில்ல, கிறிஸ்துவ சொந்தங்கள் மோடிக்கு வாக்கு செலுத்த போறதில்ல. அதனால கடைசியில தேர்தல் காலகட்டத்துல நம்ம கிட்ட இருக்க ஒரே ஆயுதம் மதம் மட்டும்தான், அந்த கலவரம் மட்டும்தான். மதத்தாலையும் கலவரத்தாலையும் ஆட்சியை பிடித்து விடலாம் என்றுதான் ஐயா மோடி சிஏஏ சட்டத்தை இந்த தேர்தல் நேரத்துல கொண்டு வந்திருக்காரு.